G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். போன பகுதியில வியாபாரிகள்லாம் வந்து கடத்தெருவுல வேண்டிட்டு நிற்பாங்க, ஐயோ நம்ம கடைக்கு வந்து சுவாமி வரமாட்டாரு. ஏன்னா அவர் உள்ள நுழைஞ்சாலே போதும், அன்னைக்கு வியாபாரம் வந்து கொட்டி கொழிக்கும், ஒரு மாதத்துக்கான வியாபாரம் நடந்துடும். அதனால எல்லா வியாபாரிகளும் வந்து சேஷாத்ரி சுவாமி கடத்தெரு பக்கம் வந்தாலே எல்லாரும் கடவாசல்ல வந்து நின்றுவாங்க. சில பேர் வேண்டி கூப்பிடுவாங்க, ஐயா சுவாமி வாங்க என் கடைக்கு வாங்கன்னு கூப்பிடவும் உண்டு. நம்ம கடைக்கு வா வரமாட்டாரான்னு ஏங்கி போய் நிக்கிறவங்க உண்டு. ஆனா பாருங்க, சேஷாத்ரி சுவாமி சித்தம்போக்கும் சிவம்போக்கும் நடக்கக்கூடியவர். ஏதாவது ஒரு கடையில் நுழைவார், அவருடைய வாடிக்கை அப்படிதான். ஆனா குறிப்பா வந்து muthaiyalu chettaiyar கடைக்கு அவர் அடிக்கடி நுழைவார். ஏங்க? ஏன்னா muthaiyalu செட்டியாருடைய குணம் அப்படிப்பட்டது. அருணாச்சலேஸ்வரனை தன்னுடைய சித்தத்திலேயே வச்சிருக்கிறவர். அது மட்டும் இல்ல, யாராவது அவர் ஏன்னா அவருக்கு ரெண்டு கடை இருக்கு, ஒண்ணு மளிகை கடை, இன்னொன்னு ஜவுளி கடை. மளிகை கடையில இருக்காருன்னு வச்சுக்கோமே, அங்க போயிட்டு சுவா சுவாமிக்கு வந்து கோயிலுக்கு போறாங்க, கற்பூரம் கொடுங்களேன் ஒரு காலனா, ஏன்னா அப்பெல்லாம் காலனா அரையணா தான், ஒரு அணா பெருசு, ஒரு காலனா கற்பூரம் கொடுங்களேன் கோவிலுக்கு போறேன்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, யாராவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் எடுத்து கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த கற்பூரத்தை நீங்க வாங்கிட்டு போய் அடுத்த கடையில எட்டனா அவ்வளவு கற்பூரம் கொடுக்கும். ஏன்னா அது அருணாச்சலேஸ்வரர் போகுது, நல்ல தீபம் எரியட்டும் அப்படின்னு நிறைய கற்பூரம் கொடுக்கும். அப்படிப்பட்ட சித்தாந்தம் உள்ளவர், ரொம்ப நல்லவர், அது வந்து பேச மாட்டார். அப்படி ஒரு மனுஷன் வியாபாரியா இருக்க முடியுமா? இருந்தார். அவர்கிட்ட நிறைய வேலைக்காரங்க உண்டு. ஏன்னா ரெண்டு கடை இல்லையா, வேலைக்காரங்க உண்டு. ஒரு நல்ல மனுஷன் முதலாளியா இருந்தா என்ன நடக்கும்? அத்தனையும் அங்க நடக்கும். ஏன்னா அப்பெல்லாம் வெள்ளி பணம்னு சொல்லுவாங்க. இவங்க வேலையை விட்டு போகும்போது ரெண்டு கல்லால கையை விட்டு ஒரு ரெண்டு வெள்ளி பணத்தை வாயில அடக்கிட்டு போயிடுவாங்க.
கால் விரலோட இடுக்குல பணத்தை சொருவிட்டு நடந்து போயிடுவாங்க கூலா.
இதெல்லாம் நடந்திருக்கு அவருடைய கடையில. ஒருவேளை அவங்க திருடினதை கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, வேலையை விட்டு நீக்கலாம் மாட்டார். இனிமே அப்படிலாம் செய்யாதடா, அதெல்லாம் தப்புடா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு அவங்கள கண்டிச்சுட்டு மட்டும் விட்டு வர தவிர வேலையை விட்டு நீக்கிறது அவங்கள அவசரப்படுத்துறதுன்னு. அதனாலயே என்னவோ சேஷாத்ரி சுவாமி தான் சகலமா அறிஞ்சு வராச்சு. அவர் மேல அவ்வளவு அன்பு சேஷாத்ரி சுவாமி. அவர் வந்தாருன்னா எதையாவது போட்டு விளையாடுவார். அங்க இருக்கிற பொருள்லாம் போட்டு விளையாடுவார். கல்லால இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கி இறைப்பார். அவர் அடிக்கடி போனதுனாலே வந்து ஒரு ஏழரை எட்டரை லட்சம், அப்போ வந்து ஏழரை எட்டரை லட்சம்னா எவ்வளோன்னு நீங்க பாத்துங்க, கோடிகள்ல தான் பார்க்கணும் கணக்கு. ஏழரை எட்டரை லட்சம் வந்து சொத்தே சேர்ந்து போச்சு அவருக்கு. அப்படி சேஷாத்ரி சுவாமி வந்து அவர் மேல அன்பு செலுத்துறார். ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, ஒரு கடன்காரன் மோசம் பண்ணிட்டான். அவரு கொடுத்த கடன் வந்து திரும்பி வராதுன்னு முடிவு பண்ணி அவர் வந்து ரொம்ப நொந்து போய் அன்னைக்கு நாள் இருந்த நேரம் இவர் சேஷாத்ரி சுவாமி உள்ள நுழைஞ்சாரு. ஒரு நெய் டின்னு எடுத்து அப்படியே கவுத்து அந்த நெய் டின்னை உடைச்சு கவுத்து விளையாடுறாரு. அந்த நெய் டின்னு ஃபுல்லா ஊத்திட்டாரு கீழே. அன்னைக்கு சாயந்தரமே எந்த பணம் மோசம் போயிடுச்சுன்னு நினைச்சாரோ, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாயே பெரிய பணம் அப்போ, அஞ்சு லட்சத்துக்கு சமானம்னு நம்ம பார்த்தோம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சாயங்காலமே அகஸ்மாத்து திருப்பி வந்துருச்சு அவருக்கு. அந்த மோசம் பண்ணன்ற கணக்காரன் ஏன் எப்படி வந்து கொடுத்துட்டு போனான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சம்பவம் muthaiyalu செட்டியாருடைய சம்பவத்தில் நடந்தது. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்துல அவரு ஜவுளி கடைக்கு போயிட்டு ஒரு பட்டு ஜரிகை துண்டு, அது வேட்டிக்கு மேல போற துண்டு, அது அந்த துண்டை எடுத்து வந்து ஒரு நூறு துண்டை கிழிச்சிட்டாரு அவர். துண்டை வந்து நீளமான துண்டை அதை கட் பண்ணி கட் பண்ணி ரிப்பன் மாதிரி கட் பண்ணி கிழிச்சிட்டாரு. கிழிச்சு அங்க எச்சம்மாள்னு ஒரு அம்மாவுடைய வீடு இருக்கு. அந்த வீட்டுல உள்ள எருவு மாட்டுக்கெல்லாம் கொம்புல கட்டி விட்டாராம். கொம்புல கட்டிட்டு விளையாட்டு போயிட்டாரு அவர் சேஷாத்ரி சுவாமி. ஆனா அன்னைக்கு பாருங்க, அவங்களுக்கு அன்னைக்கு கடையில ரெண்டாயிரம் ரூபாய் லாபம். இதெல்லாம் வந்து கண்கூடா அங்க நடந்த விஷயங்கள். சரி, வியாபாரிகள்னா சேஷாத்ரி சுவாமி வரமாட்டாரான்னு தவிச்சதுக்கு காரணமே இதெல்லாம் இதெல்லாம் தான். ஆனா அப்படிப்பட்ட சேஷாத்ரி சுவாமி விஷயத்துல இன்னொரு சம்பவம் இருக்கு. ஒரு வியாபாரி நஷ்டமானார். என்னது, சேஷாத்ரி சுவாமி கடைக்கு வந்து ஒரு வியாபாரி நஷ்டமானாரா? அது ஏன் அப்படின்றத நம்ம அடுத்த பகுதியில். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.